இது நேத்திக்கான காலை உணவு. இது வந்து உப்புமா பொங்கல். உப்புமாவும் இல்லாமல் பொங்கலும் இல்லாமல் நடுத்தரமான ஒரு பொங்கல்னு வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால தான் வந்து இதை பிளான் பண்ணேன். உப்புமா பொங்கல் இதுக்கு நம்ம பேர் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் நெய் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன். முந்திரி போட்டுக்கிட்டு இதில் வந்து பூண்டும் வந்து கொஞ்சம் தட்டி போட்டுக்கிட்டேன். இஞ்சி பொடியாக போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா தாளிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து வரகரிசியும் அந்த வரகு, குதிரை, சாமவாளி இந்த மாதிரி ஒரு நாலு வகையான மில்லட்ஸ் வந்து தனியாக ஊற வச்சுருக்கேன். ஒரு வழக்கு கணக்குக்கு ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் பருப்பு போட்டிருக்கேன். மொத்தமாக சேர்த்து ஒரு வழக்கு, ஒரு வழக்குக்கு ஒன்றரை வழக்கு தண்ணின்ற மாதிரி வச்சேன். அப்போ தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும்ன்ட்டு. இந்த பக்கம் தேங்காய் சட்னி வந்து தாளிச்சிட்டேன். இந்த பக்கம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா குக்கர் மூடி இந்த அரிசியும் போட்டு மிதமான தீயில ஒரே ஒரு விசில் மட்டும் எடுத்து விட்டு எடுத்துக்கலாம். அதிகமாக விட்டிங்கன்னா குழஞ்சிடும், நம்ம நினச்ச மாதிரி பொல பொலன்னு வராது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பொல பொல பொலன்னு வந்துருச்சா. இது வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்லா இருந்தது. குழைவாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லா இருந்துச்சு. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நானும் கௌசியும். யாருன்னா வந்தால் வாங்க, வரலன்னா போங்க, எங்களுக்கு பசிக்குது, எங்களுக்கும் பசிக்கும்ல அப்படின்ற மாதிரி வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். காலையில் சபரிக்கு ஸ்கூல் இருந்ததுனால அவனுக்கு தக்காளி சாதமும் அப்பளமும் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மழைன்றதுனால கௌசிக்கு லீவுன்னு சொல்லிட்டாங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பை.